ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நொறுக்கு தீனி குடும்பத்தில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா உளுந்த வடை. உளுந்த வடை எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் உளுந்து எடுத்து வச்சுக்கிறணும். உளுந்து நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் உப்பு, வெங்காயம், அரிசி மாவு கொஞ்சோண்டு போட்டிருக்கேன், பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்துருக்கேன், மிளகு சேர்த்துருக்கேன், மல்லி இலை சேர்த்துருக்கேன். இதெல்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் பிசைஞ்சு வச்சுக்கிறணும். அரிசி மாவு எதுக்கு போடுறோம்னா கொஞ்சம் மொறு மொறுன்னு வர்றதுக்காண்டி போடுறோம். இல்லைன்னா கொஞ்சம் நல்லா பதத்த மாதிரி இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு வர்றதுக்காண்டி போட்டிருக்கு. அரிசி மாவு சேர்க்குறதுனால வந்து எண்ணெய் குடிக்காமையும் இருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் வரும். அதுக்காண்டி தான் நல்லா கொஞ்சம் பிசைஞ்சு வச்சுக்கிருவோம். இப்போ எண்ணெயை காய வச்சு எண்ணெயில் லைட்டாக தட்டி தட்டி போட்டு எடுத்தோம்னா நம்மளோட உளுந்த வடை ரெடி ஆயிரும். நம்மளோட சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது ஈவினிங் டைம் டீ காஃபி கூட பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். கடையில் வாங்கி சாப்பிட்றதுக்கு பதிலாக நம்ம வீட்டிலே செஞ்சு சாப்பிட்டோம்னா நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். ரெடி ஆயிடுச்சு நம்மளோட உளுந்த வடை ரெசிபி. நல்லாவும் இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது. இந்த உளுந்த வடைக்கு 2 சட்னி வச்சு சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ரெடி ஆயிடுச்சு நம்ம உளுந்த வடை ரெசிபி. எல்லோரும் சாப்பிடலாம்.